மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலஸ்தலமாக விளங்கக்கூடிய காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயில் இப்போ பாலாலயத்தில் இருக்குது, அதாவது திருப்பணி நடந்துட்டு வருது. இங்கே பார்த்தீங்க, இங்கே இந்து சமய அறநிலையத்துறை திருப்பணின்ற பேரில் சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு வராங்க. அது உங்ககிட்ட காட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த காணொலி எடுத்திருக்கேன். ஸோ முழுமையாக பாருங்கள். இந்த கோயிலை சுற்றி பெரிய மதில் சுவர் இருக்கும். இந்த கோயிலுக்கு போனவங்களுக்கு தெரியும். இந்த மதில் சுவர் இந்த குளத்துக்கு பின்னாடியும் இருக்கும். அங்கே ஒரு நந்தவனம் மாதிரி இருக்கும், அந்த பின்னாடியும் இருக்கும். ஆனால் அந்த அந்த மதில் சுவரே இப்போ இடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக இடிச்சிட்டாங்க. அது கற்கள் எல்லாத்தையும் பேத்து எடுத்துட்டாங்க. மக்கள் யாரும் கிட்ட போய் பார்க்க முடியாத அளவுக்கு தடையும் போட்டு வச்சிருக்கு, தடைகளையும் போட்டு வச்சிருக்காங்க. இதை இடிச்சு அந்த கற்களை என்ன பண்ண போறாங்க, அந்த கற்களை வச்சு பயன்படுத்தி வேற ஏதாவது கட்ட போறாங்களான்னு பெரிய கேள்விக்குறி இருக்கும். அந்த மாதிரி எடுத்த கற்களுடைய நிலைமையை பாருங்க. இதில் பாருங்க, எவ்வளோ சிற்ப வே வேலைப்பாடுகள் நிறைஞ்ச கற்கள் கூட இதில் கிடக்குது பாருங்க. இப்படி கோயில்களை இந்த இந்து சமய அறநிலையத்தை அழிச்சுக்கிட்டு வராங்க திருப்பணின்ற பேர்ல. ஏன் நான் இதை சொல்றேன்னா, சமீபத்தில் இதே மாதிரி தான் Kanchipuram த்தில் இருக்கக்கூடிய கச்சபேஸ்வரர் திருவா கோயில்லையும் குடமுழுக்கு நடந்துச்சு. ச இந்து சமய அறநிலையத்துறை திருப்பணி நடத்துனாங்க. அங்கேயும் அங்கேயும் பழைய கற்களை எடுத்துட்டு புது கற்களை தான் போட்டிருந்தாங்க. அந்த எடுத்த பழைய கற்களுடைய நிலைமை என்ன, அது எங்கே போச்சுன்றது எந்த தகவலும் கிடையாது. பெரும் முதலாளிகளுடைய சொகுசு வீடுகளுக்கு அலங்கரிக்க அந்த கற்கள் போதா என்ன ஏதுன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வெறும் சாதாரண கற்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே மிக நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட கற்கள். இது எல்லாமே அந்த காலத்து ஜா ராஜா காலத்தில் கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கல்வெட்டுகள் கூட இங்கே கிடக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, கை வச்சு காட்டுறேன் பாருங்க. தமிழ் கல்வெட்டுகள் கூட இங்கே உடைக்கப்பட்டிருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை இந்த லட்சணத்துல தான் திருப்பணி செய்கிறாங்க. இப்படி திருப்பணி செய்து அந்த ஏகாம்பரநாதர் இவங்களுக்கு என்ன தர போறாங்கன்னு தெரியல எனக்கு. இது எல்லாத்தையும் இந்த கோயிலுக்கு போகிற பக்தர்களும், Kanchipuram த்தில் இருக்கக்கூடிய மக்களும், Kanchipuram த்தில் இயங்கக்கூடிய தன்னை பெரிய இயக்கங்கள்னு சொல்ல சொல்லிக்கொள்ளக்கூடிய சமய அமைப்புகளும் தான் இதில் தலையிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வா ரா வாலி வழிபட்ட ஒரு கோயில் இருக்குது இந்த ஏகாம்பரநாதர் கோயிலில். அதுக்குள்ளே இருக்க லிங்கத்துடைய நிலைமையை மட்டும் இப்போ பாருங்கள். என்னதான் திருப்பணி நடக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அந்த லிங்கத்தை இவ்வளவு மோசமாக போட்டிருக்க கூடாதுன்னு தான் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். நீங்களே பாருங்கள் அந்த காணொலியை. இது ஏதோ அந்த வா வாலீஸ்வரர் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வேற எங்கேயோ பண்ணக்கூடிய லக்கேஜ், அவங்களுடைய தொடப்பம், மம்முட்டி எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சிருக்காங்க. இந்த கற்களை பாருங்க, எவ்வளவு கற்களை கொண்டு வந்து அனாமத்தா போட்டிருக்காங்க. இந்த கல்லெல்லாம் திருப்பணி முடிஞ்ச பிறகு எங்கே போகணும்னு தெரியல. இதெல்லாம் எடுத்துட்டு போய் இன்னொரு கோயிலை சீரமைக்க போறாங்களா, இல்லை எங்கே கொண்டு போறாங்கன்ற ஒரு டேட்டாவே இல்லாத மாதிரி தான் இருக்கு எனக்கு.
இது ராஜகோபுரத்துடைய காட்சி. அந்த ராஜகோபுரத்துக்கு எதிர்ப்புறமாவே ஒரு பெரிய தூண் பாருங்க, வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு தூண். என்னோட கேமரால சரியா அது காட்ட முடியல. அந்த தூண் இருக்கு. அது பக்கத்துலேயே ஒரு காலபைரவருடைய சி- இது எல்லாத்தையும் பக்தர்கள் தான் கேள்வி கேட்கணும். ஸோ நற்றுணையாவது நமச்சிவாயமே. நன்றி.